நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, சுவாதி நட்சத்திரத்துல நீங்க பிறக்கிறீங்க, உங்களுக்குரிய நாம எழுத்துக்கள் என்ன அப்படின்னா இந்த ரு, ரே, ரோ, தா, தா இதெல்லாமே வந்து உங்க நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் இருக்கிற மாதிரியான பெயர்கள் வைக்கிறது கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி இந்த நட்சத்திரம் எந்த கணத்தை சேர்ந்ததுன்னா தேவ கணத்தை சேர்ந்தது. ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ஒரு நட்சத்திரம் தான் இந்த சுவாதி நட்சத்திரம். ரொம்பவுமே ஒரு சிறப்பான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய 4 பாதமும் துலா ராசியில தான் இருக்குது. எப்பவுமே ஒரு நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்தக்கூடிய ஒரு நல்ல நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம் பார்த்தீங்கன்னா ஆண் எருமை. இந்த நட்சத்திரத்துக்குரிய மரம் பார்த்தீங்கன்னா மருதம். இந்த நட்சத்திரத்துக்குரிய பறவை அப்படின்னு பார்த்தோம்னா தேனி. ரொம்ப இனிப்பானவங்க. இவங்களுக்கு வந்து இனிப்புனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் இல்லாம இவங்க இருக்கவே மாட்டாங்க. இந்த துளாராசி சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த இனிப்பு மீது அதிகமான ஆசை இருக்கும். அதை சாப்பிடணுங்கிற எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். அதிக இனிப்புகள் எடுத்துக்கூடிய ஆட்கள் தான். அதே மாதிரி இவங்களுடைய குணநலங்களும் அதே மாதிரி தான். இவங்க கூட பழகிட்டோம் அப்படின்னம்னா நட்பை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நாம அவங்கள மறந்துட்டாலும் கூட அவங்கள நம்ம நல்லா நினைச்சு பார்த்துட்டு பேசக்கூடிய ஆட்கள் தான் இந்த துலா ராசி சுவாதி நட்சத்திரக்காரங்க. நட்புக்காக எதை வேணாலும் செய்வாங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு 7வது ராசி. அதனால நட்பை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நட்பை பெருசா நினைக்கக்கூடிய ஆட்கள். அதே மாதிரி துணையும் அந்த அளவுக்கு பெருசா போற்றக்கூடிய ஆட்கள். திருமணத்துக்கு அப்புறம் தான் இவங்களுடைய வாழ்க்கை பயணமே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வந்து இளமை பருவத்துல இந்த ராகு தசை குரு தசைன்னு வராது. அப்படி ஒன்றும் பெரிய நன்மைகளை செய்யாது. அதனால வந்து திருமணத்துக்கு அப்புறம் வந்து வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். துணையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. துணைக்காக எது வேணாலும் செய்வாங்க. காதல் பண்ணி திருமணம் பண்றதுல அதிக ஆர்வங்கள் இருக்கும். இல்ல திருமணத்துக்கு அப்புறம் துணை மீது காதல் கொள்றது இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நட்பு விஷயங்களும் ரொம்ப நல்லா இருக்கு. அதே சமயம் வந்து வியாபாரத்துல ரொம்ப கெட்டிக்காரங்க. வியாபாரம் பண்றதுல நல்ல ஆர்வம் உள்ளவங்க, நல்ல அறிவும் உள்ளவங்க. அதே மாதிரி ஒரு பொருளை போய் வாங்கணும்னாலுமே சரியான விலை கொடுத்து வாங்குவாங்க. ஒரு கடையில போய் கேட்டு அவங்க சொல்றதை அப்படியே வாங்குறது இல்லை. 1க்கு 4 கடை போய் பார்ப்பாங்க. 100 ரூபாய்க்கு இந்த பொருள் வருது, இவன் 120 ரூபா சொல்றான், அவனுக்கு ஒரு 20 ரூபா லாபம் வேணும், சரின்ட்டு வாங்குவாங்க.
அந்த வியாபாரத்தன்மை கண்டிப்பா இவங்ககிட்ட இருக்கு. இவங்க ஒரு பொருள் வாங்கினா அதை லாபம் வச்சு தானே விற்பாங்க. அந்த மாதிரி வந்து அவனு லாபம் வச்சு தான் விற்பான்னு சொல்லி அந்த லாபத்தை கொடுத்து சரியான விலைக்கு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். இவங்க மேக்சிமம் வந்து வேலைக்கு போறதை விட தொழில் பண்ணணுங்கிறத ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். அது ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, வியாபாரம் பண்றதுல அதிக ஆர்வங்கள் இருக்கும். அந்த வியாபாரத்தை நேர்மையா பண்ணுவாங்க. வியாபாரம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா சைன் பண்ணுவாங்க. நீதித்துறை இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கலை மீது அதிக ஆர்வங்கள் இருக்கும். சினிமா மீது அதிக ஆர்வங்களும் பற்றுகளும் கொண்டவங்க. இசை மீது அதிக ஆர்வங்கள், நடனத்துல அதிக ஆர்வங்கள், இது எல்லாமே உள்ளவங்க தான் இந்த துலா ராசிக்காரங்க. துலா லக்னமாகவும் இருந்துச்சுன்னா சொல்லவே வேண்டியதில்லை. சினிமா துறையில தான் அதிகம் பேர் இந்த துலா ராசி துலா லக்னத்தில் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. கலை மீது ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். காதல் பண்ற அமைப்புகள் எல்லாமே இந்த துலா ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே வரும். கண்டிப்பா இவங்க இளமை பருவத்துல யாராச்சும் மீது ஒருதலை காதலாக இது இருந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு காதலை கடந்துதான் இவங்க வந்திருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையில. ரொம்பவுமே வந்து நட்புக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்க, ரொம்ப இனிமையான ஆட்கள். பேசி பழகினோம்னா தான் அது தெரியும் அவங்க எந்த அளவுக்கு இனிமையானவங்கன்னு. எந்த விதமான தோஷங்களும் இல்லாம நல்ல தெய்வாம்சம் பொருந்திய நட்சத்திரம் தான் இந்த சுவாதி நட்சத்திரம். இப்படி எல்லாமே நன்மைகளான ஒரு குணநலங்கள் தான் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதே சமயம் வந்து இவங்களை ரொம்ப புகழ்ந்து பேசி இவங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி செஞ்சு இவங்களை ஏமாத்த முடியுமான்னு கேட்டாலும் ஏமாறக்கூடிய ஒரு சூழல்களும் ஏற்படும். அதனால வந்து ரொம்ப யாரையும் நம்பாமல் இருக்கணும் இந்த துலா ராசிக்காரங்க. ஏன்னா ஈஸியா ஏமாந்துருவாங்க. ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க, எல்லாத்தையும் எளிதில் நம்பக்கூடியவங்க. அதனால வந்து அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமாக இருந்தா போதும். மற்ற எந்த விஷயத்திலையும் பெரிய அளவுல கவனங்கள் காட்ட வேண்டியதில்லை. தூக்கத்துக்கு கொஞ்சம் அடிமை, நல்லா தூங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி வேலையில வந்துட்டா ரொம்ப திறமையா செய்யக்கூடிய ஆட்கள். வேலை இல்லைன்னா நிம்மதியா தூங்கணும். நல்ல ருசியான உணவுகளை ரசிச்சு சாப்பிடக்கூடியவங்க. நல்ல இயற்கையை அதிகமாக ரசிப்பாங்க. கலை ரசனை கண்டிப்பாக இருக்கும். எதை பார்த்தாலும் ஒரு கலை ஆர்வத்தோட பார்ப்பாங்க. அழகு மீது அதிக ஆர்வங்கள் இருக்கு. தன்னை அலங்கரிச்சுக்கிறதுல அதிக ஆர்வங்கள் இருக்கு. இந்த ஜிம் போறது, பியூட்டிஷியன் கிட்ட போறது, இதில் எல்லாத்துலேயுமே ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி எல்லாத்தையுமே பயன்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இப்படி வந்து எல்லா விதத்திலையுமே ஒரு சிறப்பான ஒரு ராசி நட்சத்திரம் தான் இந்த துலா ராசி சுவாதி நட்சத்திரம்.
இவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, பிறக்கும் போதே ராகு தசை தான். 18 வருஷத்துக்கு கண்டிப்பா வந்து நீங்க முதல் பாதத்துல பிறந்திருந்தீங்கன்னா 18 வருஷத்துக்கு கொஞ்சம் கம்மியா 17 வருஷம் 16 வருஷம் அந்த மாதிரி இருக்கும். 2, 3, 4 அப்படின்னு பிறக்கும்போது அந்த தசை அமைப்புகள் குறைஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த மழலை பருவம் வந்து கண்டிப்பா ராகு திசையில தான் இருக்கும். இந்த ராகு நல்லபடியாக இருந்துச்சுன்னா அந்த மழலை பருவம் நல்லா இருக்கு. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கவே தான் செய்யும். இளமையில கொஞ்சம் ஏழ்மையா தான் இருப்பாங்க. துலா ராசிக்காரங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பருவ வயசுல அவங்க ஆசைப்பட்டது எதுவுமே கிடைச்சிருக்காது. ஏன்னா பிறக்கும்போது அந்த ராகு தசை அப்படி ஒன்றும் பெரிய அளவுகள்ல யோகத்தை செய்யாது. அதுக்கப்புறம் குருவோட தசை, சுக்கிரனுக்கே வந்து ஆகாத ஒரு கிரகம் குரு. அதனால குருவும் பெரிய அளவுகள்ல நன்மைகளை செய்யாது. அதனால இந்த ராகு குரு வந்து அந்த இளமை பருவத்துல கொஞ்சம் சிரமங்களையும் கஷ்டங்களையும் பணத்தினுடைய அருமைகளையும் தெரிஞ்சு இவங்க வளர்ந்து வருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து எல்லாமே யோக தசை தான். சனி வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய யோகம். இந்த சனி தசையானது எப்ப வருது அப்படின்னா, ஒரு 34 வயசு இங்கையில நீங்க என்ன பாதத்துல சுவாதி நட்சத்திரத்துல எந்த பாதத்துல பிறந்திருந்தாலுமே வந்து ஒரு 35 36 வயசு இங்கையில உங்களுக்கு சனி திசையானது ஆரம்பமாயிரும். சனி திசைக்கு அப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப நல்லா இருக்கு. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து உங்க வாழ்க்கை பயணம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். தொழில் நன்றாக இருக்கும். அதே மாதிரி வந்து வியாபாரங்கள் நன்றாக இருக்கும். வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, நல்ல ஆஸ்தி அந்தஸ்து, பிள்ளைகள் கிடைக்கிறது, இது எல்லாமே சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஏன்னா உங்க ராசிக்கு யோகாதிபதி. அதனால வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் இது எல்லாமே சனி பகவான் தந்துருவாரு. அதுக்கப்புறம் வர புதனும் நல்லா இருக்கும். கேது சுக்கிரன்னு கடைசி காலகட்டங்கள் எல்லாமே ஒரு யோக திசையில தான். வெளியூர் பிரயாணங்கள் போறது, வெளிநாடு போறது, டூர் போறது, டிராவல்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்றது, இது எல்லாமே வந்து அவங்களுடைய வாலிப வயதுல நடக்கும். சின்ன வயசுல நடக்காத ஆசைகள் எல்லாமே வாலிப வயசுல நடக்கும். அந்த மாதிரி வாலிப காலகட்டங்கள் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா வந்து கடக சிம்ம லக்னமாக இருந்துடக்கூடாது. சனி கொஞ்சம் கெடுபலன்களையும் செய்யும். துலா ராசிங்காட்டி பெரிய அளவுல கெடுத்துற முடியாது சனி. என்ன இருந்தாலும் உங்க ராசிக்கு சனி யோகாதிபதி. அதனால சனி வந்து ரொம்ப நன்மைகளை உங்களுக்கு செய்யும். திருமணத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கை பயணமே நல்லா இருக்கும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனா வந்து ரொம்ப காலகட்டங்கள் எல்லாம் ஆகாது. ஏன்னா சுவாதி நட்சத்திரம் எந்த விதமான தோஷமும் இல்லாத நட்சத்திரம். அதனால வந்து சரியான பருவ வயசுலயே உங்களுக்கு திருமணமானது நடந்துரும். குழந்தைகளும் சின்ன வயசுலயே கிடைச்சிரும்.
ரொம்ப காலதாமதங்கள் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு ஆகாது. அதனால பிள்ளை கல்யாணம்னு ஒரு 35 வயசுங்கில எல்லா விதமான அமைப்புகளுமே உங்களுக்கு கிடைச்சு அதிலிருந்து எல்லாமே யோகமாகவே போகும். சின்ன வயசுல அனுபவிக்க விட்டது எல்லாமே இவங்க வாலிப வயசுல எல்லாத்தையுமே அனுபவிப்பாங்க. 35 வயசுக்கு மேல எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி இவங்களுடைய குழந்தையை ரொம்ப பாசம் கட்டி வளர்ப்பாங்க. நாம சின்ன வயசுல கஷ்டப்பட்டோம், அந்த கஷ்டங்கள் இவங்க படக்கூடாது அப்படின்னு நினைச்சு ரொம்ப பாசம் கட்டி வளர்க்கக்கூடிய ஆட்களாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்கள் இருப்பாங்க. சுவாதி நட்சத்திரம் ரொம்பவே கொடுத்து வச்ச ஒரு நட்சத்திரம் தான். ஏன்னா எல்லாத்தோட மனித வாழ்க்கையுமே கடைசி காலகட்டங்கள் நல்லா இருந்தா தான் அந்த வாழ்க்கை வாழ்ந்ததுக்கே ஒரு அர்த்தமாக இருக்கும். சின்ன வயசுல என்னதான் யோகங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு அந்த வயசு பத்தாது. நல்ல யோகம் சுக்கிரன் திசை அந்த சின்ன வயசுல வந்து எந்த பிரயோஜனம் இல்லை, பருவ வயசுல வரணும். அந்த அந்த விஷயத்துல இந்த துலா ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. நல்ல பருவ வயசுல யோக திசைகளானது வருது. அந்த கடைசி காலகட்டங்கள் நல்ல விதமாகவே வாழ்ந்து போகக்கூடிய ஆட்கள் தான் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்கள். சுவாதி நட்சத்திரத்துல 4 பாதத்திலையுமே ஒவ்வொரு பாதத்திலையும் பிறக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வேறுபாடுகள் தான் இருக்கும். இப்போ முதல் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அறிவாற்றலும் ஞானமும் இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல பணத்து மேல அதிக எண்ணங்கள் இருக்கும். எதை செஞ்சாலும் நம்மளுக்கு ஒரு லாபம் வரணும்னு நினைப்பாங்க. அதே சுவாதி 2ஆம் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடிய ஆட்கள், கால நேரம் பார்க்காம உழைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. சுவாதி 3ஆம் பாதத்துல பிறக்கிறவங்களும் அதே மாதிரி நல்ல ஒரு உடல் உழைப்பை போட்டு வேலை செய்யக்கூடிய ஆட்கள், இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. சுவாதி 4ஆம் பாதம் பார்த்தோம்னா கொஞ்சம் உழைப்பு கம்மியாகும். ஆனா வந்து அந்த சிந்தனைகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு மூளைக்கு வேலை கொடுத்து ஒரு செயலை செய்வாங்க. அந்த மாதிரி ஆட்களாக இருப்பாங்க. எந்த செயல் செஞ்சாலும் அதுக்குரிய ஊதியம் வருதான்னு பார்ப்பாங்க. தான் செஞ்ச வேலைக்குரிய ஊதியம் வரணுமா உங்களுக்கு சுவாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு. ஆனா வந்து எந்த பாதமாக இருந்தாலும் சுவாதி நட்சத்திரம் ரொம்பவுமே கொடுத்து வச்ச ஒரு நட்சத்திரம் தான். இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்தை வைத்து நம்ம சொல்லும் போது இன்னும் உங்களை பத்தி இன்னும் சிறப்பான பலன்களை நம்ம சொல்ல முடியும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரு இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணமும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.